மருவே செறித்த குழலார் மயக்கி மதனாகமத்தின் விறகாலே. மருவே செறித்த குழலார் மயக்கி மதனாகமத்தின் விறகாலே. மயலே எழுப்பி இதழே அறுத்த மலை போல் முளைக்குள் உறவாகி. மயலே எழுப்பி இதழே அறுத்த மலை போல் முளைக்குள் உறவாகி. மருவே செறித்த குழலார் மயக்கி மதனாகமத்தின் விறகாலே. மயலே எழுப்பி இதழே அறுத்த மலை போல் முளைக்குள் உறவாகி. மருவே செறித்த குழலார் மயக்கி மதனாகமத்தின் விறகாலே. மயலே எழுப்பி இதழே அறுத்த மலை போல் முளைக்குள் உறவாகி. பெருக்காதல் உற்ற தமியேனை நித்தல் பிரியாது பட்சமறவாதே. பெருக்காதல் உற்ற தமியேனை நித்தல் பிரியாது பட்சமறவாதே. பிழையே பொருத்தும் இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. பிழையே பொருத்தும் இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. பெருகாதல் உற்ற தமியேனை நித்தல் பிரியாது பட்சமறவாதே. பிழையே பொருத்தும் இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. பெருக்காதல் உற்ற தமியேனை நித்தல் பிரியாது பட்சமறவாதே. பிழையே பொருத்தும் இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. குருவாய் அரக்கு உபதேசம் வைத்த குகனே குரத்தி மணவாளா. குருவாய் அரக்கு உபதேசம் வைத்த குகனே குரத்தி மணவாளா. குளிர்காமிகுத்த வளர்பூகமெத்து குடகாவிரிக்கு வடபாலார். குளிர்காமிகுத்த வளர்பூகமெத்து குடகாவிரிக்கு வடபாலார். குருவாய் அரற்கு உபதேசமைத்த குகனே குரத்தி மணவாளா. குளிர்காம் மிகுத்த வளர்பூகமெத்து குடகாவிரிக்கு வடபாலார். திருவேரகத்தில் உறைவாய் உமைக்கோர் சிறுவா கரிக்கும் இளையோனே. திருவேரகத்தில் உறைவாய் உமைக்கோர் சிறுவா கரிக்கு இளையோனே. திருமால் தனக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. திருமால் தனக்கு மருகா அரக்கர் சிரமேர் துணித்த பெருமாளே.
திருவேரகத்தில் உறைவாய் உமைக்கொர் சிறுவா கரிக்கும் இளையோனே. திருமால் தனக்கு மருகா அரக்கொர் சிரமே துணித்த பெருமாளே. திருமால் தனக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. திருவேரகத்தில் உறைவாய் உமைக்கோர் சிறுவா கரிக்கும் இளையோனே. திருமால் தனக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. திருமால் தனக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. திருமால் தனக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. பிழையே பொறுத்துன் இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. பிழையே பொறுத்தும் உருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. பிழையே பொறுத்தும் இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. பிழையே பொறுத்தும் இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. திருமால் தனக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. திருவேரகத்தில் உறைவாய் உமைக்கோர் சிறுவா கரிக்கும் இளையோனே. திருமால் தனக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. சிரமே துணித்த பெருமாளே பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. பிழையே பொறுத்துன் இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. வேல்வேல் முருகவேல் வேல் முருகவேல் வேல் முருகவேல் முருகா. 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 வேல்வேல் முருகவேல் முருகா. வேல்வேல் முருகவேல் முருகா. வேல்வேல் முருகவேல் முருகா.